ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் Gokul My Family அந்த இன்பமான லைவுக்கு வாருங்கள். வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவரும் நலமா? நலம் நலமறிய ஆவல். ஹாய் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு தைப்பூசம், கோவிலுக்கு போனீங்களா? நான் கோவிலுக்கு போயிருந்தேன். கோவிலுக்கு போயிட்டு சாம்பார், ரசம், சாப்பாடு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பாயாசம் கொடுத்துருந்தாங்க. ஒரு கப்பு பாயாசம் குடித்தோம். சாமி கும்பிட்டு திருநீர் எடுத்துட்டுட்டு வந்துட்டோம். நீங்களும் கோவிலுக்கு போனீங்களா? பாயாசம் சாப்பிட்டீங்களா? பொங்கல் சாப்பிட்டீங்களா? ஹாய் உறவுகளே, பொங்கல் சாப்பிட்டீங்களா இல்லையா? ஆனந்தம் ஆனந்த பாடும் மனமாசையில் ஊஞ்சலிலாடும் காற்று நில். ஹாய் உறவுகளே, ஒருத்தர் வந்திருக்கீங்க, ஒருத்தர் லைக்கும் கொடுத்துருக்கீங்க. கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி பேசுங்க. ஹாய் ஹாய் உறவுகளே, ஒருத்தர் மட்டும்தான் வந்திருக்கீங்க. அந்த ஒருத்தர் யாருன்னு கமெண்ட் பண்ணுங்க. Hi sweet man, hi sweet man. வந்த உடனே எப்படி கமெண்ட் போடுறீங்க பார்த்தீங்களா? நல்ல கமெண்ட் போடலாம்ல செல்லம். செல்லக்குட்டி சமத்து குட்டி தங்கமே, நல்ல கமெண்ட் போடு. நீ நல்ல பையன்னு நான் சொல்லிகிட்ருக்கேன். இப்படி பேட் கமெண்ட்லாம் போடக்கூடாது செல்லம். என் தங்கமான செல்லமே, சாப்பிட்டியா? ஹாய், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஹாய் உறவுகளே, அனைவரும் வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுங்க செல்லம். ம் கடலூர் கவிதையே, ஜோதிகா, ஹாய் ஜோதிகா, வாங்க ஜோதிகா. ஹாய் அக்கா. ஹாய் ஜோதிகா தங்கம், எப்படி இருக்க? நல்லா இருக்கியாடி செல்லம்? தங்கமான தங்கச்சி, என் செல்ல குட்டி தங்கச்சி இல்லை, அக்காவுக்கு வணக்கம்லாம் கொடுத்துருக்கியே, சூப்பர். வணக்கம் ஜோதிகா அக்கா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஹாய் ஜோதிகா குட்டி, நான் சாப்பிட்டேன், நான் நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கியாடி செல்லம்? செல்லமான தங்கச்சிக்கு இந்த அக்காவுடைய இரவு வணக்கம் செல்லம். அக்கா குரல் சூப்பர். ஹாய் ஜோதிகா குட்டி, குரல் சூப்பர். Thank you செல்லம். ஹாய் செல்லங்களே, கோகுல் my ஃபேமிலியில் இருக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே இன்பமான லைவுக்கு வாருங்கள். இன்பமான லைவும் ஓடுது. அந்த அக்கா ஹேர் ஸ்டைல் சூப்பர். அப்படியா? ம், ரொம்ப நன்றி செல்லங்களே. அப்படியா? ஹாய் உறவுகளே. அக்கா ஹாய் ஜோதிகா, ஹேர் ஸ்டைல் சூப்பர்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி செல்லம். நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் தயங்குகிறேன். ஹாய் உறவுகளே. ஹாய் ஸ்வீட் மேன். என்ன ஸ்வீட் மேன், அதுக்குள்ள காணாமல் போயிட்டீங்க? ம், ஸ்வீட் மேன் மட்டும்தான் இருக்கீங்க. ஹாய் ஜோதிகா தங்கம், என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலம் நலமறிய ஆவல். அக்கா இருக்கேன் அக்கா. ஹாய் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு தை திருவிழா எப்படி போச்சு? நல்லா போச்சா? Dream lover, hi sweet man. Hi Mohammed, like done, thank you. Hi Mohammed, சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் அம்மா. ஹரி, ஹாய் ஹரி, வணக்கம். அக்கா ஓ முருகா துணை. ஹாய் ஜோதிகா, ஓ முருகா துணை. ஹாய் செல்லங்களே, அனைத்து செல்லங்களும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு முருகன் துணையோட எல்லாம் நல்லதாகவே நடந்ததா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவரும். முகமத் ஹாய் முகமத், வாங்க முகமத். வந்துட்டு ஒரே ஒரு லைக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் தூங்க போகும்போது தான் நீ என் ட்ரீமில் வரணும் இல்லை, அதுக்கு தான் I love you D. Hi sweet man, நீ தூங்கும்போது நான் எங்கே வரேன் உன் ட்ரீமில்? உன் கனவுல நான் வரேனா? ம் ம் கனவுல யாருக்கு போகணும்? யாருக்குமே நான் கனவுலையே போக மாட்டேன். உன் கனவுல நான் எப்படி வந்தேன்? ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் உறவுகளே, அனைவரும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க செல்லுங்களே. Love you. Hi hi Venkat, Ravi, London. O Muruga. Hi Ravi, லண்டன்லேருந்து வந்திருக்கீங்க. நல்லா இருக்கீங்களா ரவி? நலம் நலமுறிய ஆவல். London Muruga, super. Venkat hi Venkat. Chinnadurai hi. Chinnadurai, Chelladurai, தங்கதுரையே வாருங்கள். சின்னதுரை, செல்லதுரை, தங்கதுரையே. நலம் நலமறிய ஆவல். அனைத்து உள்ளங்களுக்கும் இனிமையான இரவு வணக்கம். என் கண்ணனுக்கு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ் இப்படி பண்ணுறீங்களே? அக்கா உங்கள் தீவிர ரசிகை பாண்டிச்சேரியிலேருந்து. ஹாய் அக்கா. ஓ முருகா, ஓ முருகா. அக்கா உங்கள் தீவிர ரசிகை பாண்டிச்சேரியிலேருந்து. அப்படியா? Hi, thank you. Hi am hi Ravi. Okay, like போட்டாச்சா? ஓகே. ஹாய் வெங்கட், வாங்க வெங்கட், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா வெங்கட்? அக்கா வாயில ice fruit. Hi Magadini. Hi Magadini. Magadini hi Magadini, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய். விவசாயம் இருந்தால் என்கிட்ட இல்லை, நீங்கள் பேச மாட்டீங்க. ஒழுங்காக அப்படியே இருக்கட்டும். பாய், வருகின்றேன் நாளை. ஹாய், என்னாச்சு? நான் பேச மாட்டேன்னு உங்ககிட்ட சொல்லவே இல்லையே. இப்படியெல்லாம் பண்ணாதீங்க நண்பா. நான் யார்கிட்டையும் பேச மாட்டேன்னு சொல்லவே இல்லை. விவசாயம் இருந்தால் என்னவா? விவசாயம் இல்லைன்னா நம்மளுக்கு சாப்பாடே இல்லை. அப்படிங்கும்போது விவசாயிகிட்ட பேச மாட்டேன்னு நான் சொன்னேன்னா?
நான் அப்படி சொல்லவே இல்லை. நீங்களாம் போகாதீங்க செல்லங்களே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, ஓகேவா? யாரையும் நான் எப்பயுமே எதுவுமே சொல்ல மாட்டேன். அதனால் தயவு செஞ்சு யாரும் கோவிச்சுக்காதீங்க. நல்லா கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். ஹாய் ஜோதிகா, தீவிர ரசிகன்னு சொல்லிட்டீங்க, அதுவும் பாண்டிச்சேரியிலேருந்துன்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ நீங்கள் தீவிர ரசிகைன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குமே. அதனால் கமெண்ட் பண்ணு ஜோதிகா செல்லம். சூப்பர் ஜோதிகா செல்லம். வீவர்ஸ் அதிகமாக இருந்தால் என்கிட்ட நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க, அதுதான் கூற வந்தேன். நான் வீவர்ஸ் அதிகமாக வந்தால் நான் எப்போ பேச மாட்டேன்னு சொன்னேன்? உங்ககிட்ட நான் பேச மாட்டேன்னு சொன்னேன்னா செல்லம்? அப்படிலாம் இல்லை செல்லம். யார் எனக்கு கமெண்ட் பண்ணாலும் சரி, நான் உடனுக்குடன் பதில் கொடுக்குறேன்னா இல்லையா? என் மேலே கோச்சிக்காதீங்க செல்ல குட்டிங்களே. செல்ல குட்டி, சமத்து குட்டி, என் புச்சி குட்டி இல்லை. கோச்சிக்கெல்லாம் கூடாதான். ஹாய். என்ன செல்லம் இப்படி சொல்லிட்டு செல்லம், மனசு கஷ்டமாக. ஹாய் உறவுகளே, இணையாத இரு இதயங்கள். அகராதி சாப்பிட்டீங்களா? இல்லை. அகராதி சாப்பிட்டீங்களா? இல்லை. நான் சாப்பிட்டேனே. இணையாத இரு இதயங்கள். ஹாய் மதினி, ஹாய் மதினி. மதினி சொல்லுங்க, என்னங்க பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? நலம் நலமறியாவல். ஹாய் உறவுகளே, அனைவரும் வந்துட்டு அன்போடு பண்போடு பாசத்தோடு ஒரு லைக்கு கொடுக்க செல்லம். நீங்களே என் செல்ல குட்டி இல்லை, என் புஜ்ஜி குட்டி இல்லை, தங்கத்திலேயே தங்கமான குட்டி இல்லை. லைக்கு 4. ஹாய் செல்லம், லைக் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி செல்லம். உங்ககிட்ட யார் பேச மாட்டேன்னு சொன்னது? இணையாத இரு இதயங்கள், என்ன சாப்பிட்டீங்க? நான் கோயிலில் சாப்பிட்டேன். பருப்பு சாம்பார் அண்ட் ரசம் சாப்பாடு. எனக்கு ஹாய் இணையாத இரு இதயங்கள். டவர் ப்ராப்ளமாக இருக்குது. கோவிலில் சாப்பிட்டேன். இணையாத இரு இதயங்கள், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சொல்லவே என்கிட்ட. நீங்கள் சாப்பிட்டதை சொன்னால் நான் ஒன்றும் பிடிங்கலாம் சாப்பிட்ற மாட்டேனே. ம் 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 வார்த்தை கூட அழகாக இருக்குது. அந்த அழகை